பாட்டி வந்து விஜயாவோட திமிரு அடக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இங்கே மீனா வந்து வீட்டுக்கு போனதால வீட்டில் யாருமே சாப்பிடாம அப்படி அப்படியே போட்டு கிடக்குது. அப்பதான் பாட்டி வந்துட்டு அண்ணாமலைக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணாமலை ஃபோனை அட்டன் பண்ணி சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்க, என்ன அண்ணாமலை வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ எங்களுக்கு என்னம்மா, நாங்கள் நல்லா இருக்கோம், நீ எப்படிம்மா இருக்கேன்னு கேட்க, எங்களுக்கு எனக்கு என்ன அண்ணாமலை, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு உங்களை பற்றின கவலை தான், எப்படி இருக்கீங்க, உடம்புக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அண்ணாமலை, இங்கே ரெண்டு மூணு நாளாகவே ஒரு வாரத்துக்கு முன்னாடியேவும் கெட்ட கெட்ட கனவாக வருது, என்னன்னு தெரியல, அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன், வேலை இருந்தது அப்படின்னு அப்பத்தா சொல்கிறான். அதாவது பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி சொன்னதை கேட்டுட்டு இங்கே வந்துட்டு அண்ணாமலை வந்து கேட்குறாங்க, அம்மா இல்லை முத்துவும் மீனாவும் பிரிஞ்சிருக்காங்க, நான் சொல்லி கேட்கல அப்படின்னு சொல்ல, என்னடா எதனாலடா அப்படின்னு கேட்ட உடனே இங்கே அண்ணாமலையும் மொத்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. சீதாவோட கல்யாணத்தினால தான் இப்படியெல்லாம், சீதாவோட கல்யாணத்துக்கு என்னையெல்லாம் கூப்பிடவே இல்லையேன்னு பாட்டி கேட்க, அதாம்மா திடீர்னு இப்படி டக்குன்னு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி நடந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதை விடு, இப்போ என் பேத்தி மீனா எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவன் அது வந்து மீனா வீட்டுக்குள்ளே கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்கிறாமான்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, எனக்கு என் பேத்திய பேரனை எல்லாத்தையும் பார்க்கணுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை இருந்துட்டு, அம்மா உங்ககிட்ட நான் போய் சொல்லிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடுமா, மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அண்ணாமலை சொல்கிற அப்படின்னா, என் பேத்தி இல்லாமல் தான் நீயும் உன் பொண்டாட்டிக்காக என்கிட்ட போய் சொன்னியா அப்படின்னு கேட்க, ஐயோ அப்படியெல்லாம் இல்லைம்மா, மீனா இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன தானம்மா திட்டுவ, அதனால தாம்மா உண்மையை சொன்னேன். இல்லைம்மா மீனாவும் அப்புறம் எங்கள் வீட்டில் முத்துவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன ஏதுன்னு நம்ம வந்து திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. கிளம்பி பாட்டி அங்கேருந்து வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே விஜயா பிடிச்சி காட்டு கத்தா கத்துறாங்க. ஏய் நீ எல்லாம் மாமியாரா முதல்ல சொல்லு, மாமியார் மாதிரி நடந்துட்டு இருக்கிறியா, எதுக்கு எடுத்தாலும் இப்படி ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணி ஏடா கூடமா ஏதாவது ஒன்று பண்ணி வைக்கிற, கேட்டா என் மேலே எந்த தப்பும் இல்லை, புருஷன் பொண்டாட்டி முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்படி நம்ம வைக்கிற மாதிரி பேசுகிற, என்ன நினச்சிட்டு இருக்கிற, அவனும் உன் புள்ள தானே, உன் புள்ளைய எப்படி பார்த்துக்கணும்னு உனக்கு தெரியாதா? இந்த வாட்டி நான் ரெண்டில் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன், என்ன பண்ண போறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு, என் பேத்தி மீனா எங்க அப்படின்னு கேட்க, அது வந்து அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கிறா, எதுக்கத்த கேட்குறீங்கன்னு சொல்ல, இல்லை அவளா போனாலா இல்லை நீ ஏன் அடிச்சு துரத்தி விட்டியான்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஐயோ அத்தை, நான் எதுக்கத்தை அப்படி செய்ய போகிறேன், உங்கள் பேரன் தான் அத்தை, அவளை இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான், என் மேலே எந்த தப்பும் இல்லை, வேணா உங்கள் பிள்ளைகிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்ல அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. அந்த மாதிரி அண்ணாமலைகிட்ட கேட்ட உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, ஆமாம்மா விஜயா சொன்ன மாதிரி அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. விஜயா வந்துட்டு இதில் தலையிடவே இல்லை. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிரச்சனைமா, அதனால தாம்மா இவ்வளோ தூரம் போயிருச்சு. எப்படி பிரச்சனை வந்துச்சுன்னு எனக்கே சொல்ல தெரியல. இங்கே பாருமா, அவளோட தங்கச்சிக்காக அவ சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா. இவன் என்னடானா நம்ம பொண்டாட்டி நம்மக்கிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்லாமல் மறைக்க மாட்டான்னு நினச்சிட்டு இருந்தையான். மறைச்சதுனால அவனாலையும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்ல சொன்ன உடனே எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு விஜயா கிட்ட போயிட்டு, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? மகனும் மருமகளும் அடிச்சுக்கிட்டா ரெண்டு பேர்த்தையும் அப்படியே விலக்கி விட்டுறலான்னு பாக்குறியா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? உன் மருமக தானே, உன் மக தானே, உன் மகனையும் மருமகளையும் ஏன் இப்படி சித்திரவதைப்படுத்துற? ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்படவே மாட்டியா? அவங்க ரெண்டு பேரும் உன்னை என்ன பண்ணுனாங்க? ஏன் முத்து நான் வளர்த்த புள்ளைங்கிறதுனால உனக்கு அவனை பிடிக்க மாட்டேங்குதா? எனக்கு தெரியும்டி. இங்க பாரு, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீ வந்து ஒரு நல்ல மாமியாராக இருந்திருந்தா மருமக போகும்போதேவும் போகாத, அவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான், என்ன பண்ணிடுவான்னு பார்த்துடலாம், நீ இங்கேயே இரு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட உனக்கு சொல்ல தெரியல. உங்கள் போ அதாவது அவள் போனதில் எல்லாத்துக்கும் எப்படியோ அதை விட உனக்கு டபுள் சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேவும் இங்கே வந்துட்டு, அத்தை நான் என்னத்தை தப்பு பண்ணேன், நீங்கள் தான் அத்தை எதோ ஏதோ பேசுகிறீங்க, அந்த பூக்கட்டுற வேணும்னே என்னை மாட்டி விடுறா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே வந்து பாட்டி இருந்துக்கிட்டு பலார்னு விஜயாவோட கன்னத்தில் ஓங்கி அரைகிறாங்க. நீயும் தான் என் பிள்ளையோட தனியாக வரணும்னு சொன்ன, நான் உன்னை தனியாக விடலை. உனக்காவது மூணு பசங்க, எனக்கு ஒத்த புள்ள. என் பிள்ளைய பக்கத்துல இருந்து இருக்க விடாம நீ கூட்டிகிட்டு வந்து தனி கொடுத்தனமா தனியாக இல்லை, சரி என் புள்ள சந்தோஷமா இருந்தா போதும்னு அங்கேயும் நான் அனுப்புனேன். இன்னி வரைக்கும் உங்கள் புள்ள ஏதாவது குறை சொல்லியிருக்காரா அத்தை? நான் தானே கூட்டிகிட்டு வந்தேன், குறை சொல்லியிருக்காரான்னு கேட்க, அது வந்து அவனோட வாயை அடைச்சிருக்கலாம் இல்லையா, நீயே கூட அப்படி பண்ணியிருக்கலாம், எப்படி உன்னை நம்ப சொல்கிற, கண்டிப்பாக இந்த இதில் நீ தான் முடிவு பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி சொல்ல உடனேவும் இந்த கிழவி என்ன இப்படி பேசிகிட்டு இருக்குதுன்னு எங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. பாட்டி வந்துட்டு வந்த உடனே ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க அண்ணாமலை. அம்மா வந்த உடனே எதுக்குமா, நீ போய் உட்காருமா, ரொம்ப டயர்டாக இருப்ப, ரொம்ப தூரம் இருந்து வந்திருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு அண்ணாமலை, எனக்கு என் உடம்ப விட என் பேர பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும், அவங்களுக்காக தான் நான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன். இந்த விஜயா விட்டா இதெல்லாம் சரிப்பட்டே வராது, அதனால தான் நான் ஒரு முடிவோடு வந்திருக்கேன். இந்த முடிவில் நான் வந்து மாறுறதே இல்லை. என் பேத்தி மீனாவை இந்த வீட்டில இருந்து அடித்து துரத்திட்டால, அதனால் இனிமே இவ எது இருந்தால் மீனாவை வீட்டில் வச்சிருப்பாரோ அதோட தான் நான் வந்திருக்கேன். இங்கே பாரு விஜயா, இனிமே யார் நினச்சாலும் மீனாவை இந்த வீட்டை விட்டு துரத்தவே முடியாது. அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது.
மீனா வந்து இந்த வீட்டுக்கு கு மூத்த மருமக, இந்த குடும்பத்துக்கு எல்லாமே அவ தான், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே விஜயா இருந்துக்கிட்டு, அத்தை மூத்த மருமக ரோகிணி தானே அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு விஜயா, மூத்த மருமகனா இந்த வீட்டுக்கு முதல் தடவையாக கல்யாணம் பண்ணிட்டு வந்தவா அவ தான், அதனால அவளுக்கும் இந்த வீட்டில் மரியாதை இருக்கணும். காசு பணத்துக்கு மட்டும் மரியாதை கொடுக்காத, உன் மருமகளுக்கும் மரியாதை கொடு, நாளை பின்ன அவ தானே உன்னை பார்த்துக்கணும் அப்படின்னு தான் சொல்லி திட்டு திட்டுன்னு திட்ட. அப்போ தான் அண்ணாமலை சொல்கிறாரு, அம்மா நீ எவ்வளோ திட்டுனாலும் அவள் புரிஞ்சுக்க போகிறதே கிடையாதுமா, சொல்லப்போனால் அவதானடா இந்த வீட்டை விட்டு என் பேத்தியை விரட்டி அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அபாண்டமாக பழி போடாதீங்க, அது அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் உள்ள பிரச்சனை, இதில் என்ன ஏன் அத்தை இழுத்து விடுறீங்க, அவன் அதாவது அவன் தான் அத்தை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லியிருப்பான்டா சொல்லி, அதாவது என் பேரன் என் பேத்தியை விட்டுட்டு இருக்கவே மாட்டான், இது எல்லாம் உன்னோட வேலையாக தான் இருக்கும், அவன் குடிச்சிட்டு வந்த நேரமாக பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லியிருப்ப, மன மனம் உடஞ்சி மனசு உடஞ்சி போய் அவன் இதே மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுறது தான். பெத்த தாய் நீ ஏதாவது ஒன்று சொல்கிறதில்ல, அவனை முதல்ல மகனாவே பார்க்க மாட்டேங்கிற, எப்படி இதெல்லாம் சொல்ல போகிற அப்படின்னு பாட்டி கற்று கத்துன்னு கத்திட்டு இங்கே மீனாவை கூட்டிகிட்டு வாடா முத்துன்னு சொல்ல, முத்து வந்துட்டு அது வந்து பாட்டி எப்படி போகிறதுன்னு கேட்குறாங்க. ஆ போ போய் கூட்டிகிட்டு வா, என்னை ஏதாவது நான் சொல்லிட போகிறேன் அப்படின்னு சொல்ல, வேகமாக முத்து வந்துட்டு, அத்தை இங்கே வந்து வீட்டுக்கு பாட்டி வந்திருக்காங்க, மீனாவை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. இல்லை என்னாலலாம் வர முடியாது, அது நீங்கள் அங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேங்க அப்படின்னு சொல்ல, இப்போ நானே கூப்பிடுறேன் வான்னு சொன்ன உடனே இங்கே வந்து கிளம்பி வந்துடுறாங்க. மீனாவும் வீட்டுக்கு வந்த உடனே பாட்டியை பிடிச்சி அழறாங்க, பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இப்படி தங்க பெத்த மருமகளை கொண்டு போய் எங்கே பொண்ணு கொண்டு போய் தள்ளி இருக்கிற, அவன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்துட்டு நீட்டாக தானே பண்ணிட்டு இருந்தா, அவன் மேலே உனக்கு என்ன கோவம், ஏன் அவள் போட்ட பவுன் உனக்கு பத்தலையா, அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டில் எதுவும் எடுத்து கொடுக்கலனா அப்படின்னு சொல்ல, இதில் என்ன அத்தை தப்பு இருக்குது, நான் எதுவும் இல்லாத பொல்லாதுமா சொல்லிட்டேன், அதுவும் எதுவும் பண்ணாதனால தானே சொல்லிட்டு இருந்தேன், அதை கூட விடுங்க, என்னாலலாம் அவள் வீட்டை விட்டு வெளியில் போகவே இல்லை, இவன் தான் வேணும்னே அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி எது நடந்தாலும் சரி, இதுக்கு மேலே மீனாவோட பேரில் எல்லாத்தையும் மாற்றி எழுத போகிறேன், இந்த சொத்து பத்து எல்லாமே மீனாவுக்கு தான், இனிமேல் மீனாவுக்கு யாராலையும் எந்த கெடுதலும் வராது, கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, மீனாவோடதுக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே விஜயா கேட்குறாங்க, அத்தை அப்படி என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்க, ஆ அங்கே தோட்டத்தை தோட்டம் எல்லாமே இருக்குதுல்ல, எனக்கு அப்புறம் அதை பார்த்துக்கிறது யாரு, உன்னாலே முடியாது, அண்ணாமலைனாலே முடியாது, ஏன் உன் பசங்கனால கூட முடியாது, நீ வளர்த்த பசங்க, அதனால் அவங்களுக்கெல்லாம் மம்பட்டி பிடிக்க தெரியாது, என் பேரை இருக்கான் பாரு முத்து, அவனை விடு, அவன் எல்லா வேலையும் நல்லா பார்த்துப்பான், அதனால் நான் அவனை நம்பியும் அவன் பொண்டாட்டியை நம்பியும் நான் வந்து இந்த சொத்தை எல்லாத்தையும் அவங்க ரெண்டு பேர்த்து பேர்லையும் எழுதலான்னு இருக்கிறேன். இதுக்கு மேலே அவங்க ரெண்டு பேரும் பிரியிற மாதிரி இருந்தால் கட்டாயம் நான் வந்து ஏதோ ஒரு முடிவு எடுப்பேன். என் பேச்சை மீறி ஏதாவது நடந்தது அப்படின்னா அப்புறம் விஜயாவை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, அத்தை நீங்கள் மட்டும் பண்ணுறது சரியா? என்ன அத்தை, உங்களுக்கு நான் முக்கியமா இல்லை அவன் முக்கியமா? நான் தானே அத்தை உங்கள் மருமக, அப்போ நீங்கள் தானே அத்தை எனக்கு கொடுக்கணும். இப்படி அவனோட பொண்டாட்டிக்கு கொடுத்துருக்குறீங்க, இதெல்லாம் சரியா? நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நல்லா இருக்கா, நியாயமா அப்படின்னு கேட்க, இங்கே பாரு, நியாயம் அநியாயத்தை பற்றியெல்லாம் நீ பேசாத. இத்தனை நாளும் மாடு மாதிரி உழைக்கிறாங்க செய்கிறாங்க, அப்படி இருந்தும் அவங்கள கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கிற. இதுக்கு மேலேனாலும் அவங்க என்னோட சொத்து பத்தில் பாடுபடட்டும், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு உண்டானது ஏதோ ஒன்று வச்சு பொழைச்சிக்குவாங்க. கண்டிப்பாக முத்துவும் மீனாவும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப பாட்டி ஃபீல் பண்ணிட்டு இந்த சொத்து பூரா எழுதி மீனா பேர்லையும் முத்து பேர்லையும் வைக்கிறதா முடிவு சொல்லிடுறாங்க. என்ன மனோஜ் இதெல்லாம் குழந்தை பிறக்கிறவங்களுக்கு தானே பாட்டி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க, இப்போ என்ன மாற்றி மாற்றி பேசுகிறாங்கன்னு சொல்ல, எனக்கே என்ன நடக்குதுன்னு தெரியவே இல்லை, நீ வேற ஏன் இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமே மீனாவை துரத்துறதோ இல்லை விரட்டி அடிக்கணும் யார் நினச்சாலும் அப்புறம் அவங்கள பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். விஜயா, இன்னொரு வாட்டி மீனாவை வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன்னா மொத ஆளாக நீ தான் ஜெயிலுக்கு போவ. ஏன்னா மீனாவை கூட்டிகிட்டு போய் உன் மேலே வரதட்சணை கேஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வர சொல்லிடுவேன். அப்புறம் களி தான் திங்கணும், ருசி ருசியாக சாப்பாடெலாம் சாப்பிட முடியாது. ஒழுங்கா வீட்டில் என்ன இருக்கோ அதை சாப்பிட்டு வாயை மூடிக்கிட்டு எழுந்துரு. அவளை போட்டு திட்டுறது செய்கிறது ஏதாவது சொன்ன அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். அண்ணாமலை பார்த்துக்க, என் பேத்தி எங்கே விட்டுட்டு போகிறேன் பார்த்துக்கோங்க. முத்து உன் பொண்டாட்டியை என்னைக்குன்னு விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனேவும் எங்கள் பாட்டி வந்ததை நினச்சி விஜயாவுக்கு பயங்கர கடுப்பாகுது. இந்த கிழவி வந்தாலேவும் நம்மளுக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு பயங்கரமாக கோவப்படுறாங்க.